இலங்கை தீவில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இருபத்தி நான்கு மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தத்தினால் தொன்னூற்றோரு வீடுகள் முழுமையாகவும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் முன்னூற்று பதினோரு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த முகாம்களில் பத்தாயிரத்து நானூற்று முப்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தில் பொழியும் அடைமழை காரணமாக நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று நாற்பத்தேழு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆறுகள் பெருக்கெடுத்தும் வீதிகள் மூடப்பட்டும் பாலங்கள் உடைந்தும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்தும் மக்கள் பல சிரமங்களை எதிர்கொண்டு இயல்பு வாழ்க்கையை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் சில பகுதிகளுக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையிலே நவாலி கிழக்கு ஜே நூற்று முப்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான வைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் நின்ற இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான அரசமரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் குடை சாய்ந்தது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்துள்ள பாலம் உடைப்பெடுக்கும் அபாய நிலையில் காணப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினாலேயே குறித்த பாலம் உடைப்பெடுக்கும் அபாய நிலை தோன்றியுள்ளது. அதேவேளை பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பிரதான பாதையாக ஏனையின் வீதிக்கு செல்கின்ற பாதையிலேயே குறித்த பாலம் அமைந்துள்ளது. நாட்டில் திருகோணமலைக்கு வடகிழக்கே சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறையிலிருந்து சுமார் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்த சக்திமிக்க தாளமுகமானது தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்வதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நாட்டின் வானிலையில் காணப்படும் தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு வடமத்திய மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.